Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நம்முடைய தமிழக அரசியலில் தர்ம யுத்தம் நடத்திய அண்ணன் ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இப்போ அதிமுகவில் ஒன்றா சேரணும்னு பார்த்தாங்க, முடியல. கடந்த வாரம் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் திருந்துங்கள் இல்லையேன் திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் பேசியிருக்கிறாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து செங்கோட்டை வந்து விஜய் கட்சிக்கு கூட்டாரு. இப்போ வந்து அப்படியே அண்ணன் ஓபிஎஸ் வந்து இப்போ ஒரு வாரமாக அப்படியே அமைதியாக இருக்கிறார். அவர் அந்த திருந்துங்கள் இல்லைன்னா திருத்தப்படுவீங்கன்னு சொன்னார். அவங்க திருந்துற மாதிரியும் கிடையாது, இவர் திருத்துற மாதிரியும் கிடையாது. இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருப்போம், விரைவில் அண்ணன் ஓபிஎஸ் வந்து எம்ஜிஆர் அதிமுகன்ற பேரில் ஒரு அரசியல் கட்சியை தொடங்க போறாரு, அது விஷயமா வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னோம். அது இப்போ ஏறத்தாழ உண்மையாக வரக்கூடிய சூழல் இன்னைக்கு உண்டாகிருக்கு. இப்போ டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் நடத்தக்கூடிய கட்சி கூட்டத்தில் பொதுக்குழுவில் அன்னைக்கு வந்து அந்த புது கட்சி பேரை அறிவிக்கிறார். ஒன்று எம்ஜிஆர் அதிமுகவாக இருக்கணும், இல்லை வேற ஒரு கட்சி பேரை வைக்கிறார் அண்ணன். வச்சுட்டு இம்மா நாளாக வந்து அதிமுக வேட்டியோட உள்ளே போனார். அப்புறமேலுக்கு அதிமுக வேட்டி இல்லாமல் கட்டிட்டு போய் நம்ம முதலமைச்சர் வீட்டுக்கு போய் போய் பார்த்தாரு. அப்போ பச்சை வேஷ்டி கட்டிட்டு போயிட்டு பார்த்தாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ வந்து அண்ணன் வந்து ஓபிஎஸ் அண்ணன் வந்து தனி மனித ஓபிஎஸ்ஸாக போகாமல் ஒரு கட்சியினுடைய தலைவராக போகிறதுக்கு இப்போ தயாராகிட்டார். அநேகமாக டிசம்பர் பாஞ்சாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த கட்சியினுடைய பொதுக்குழு இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் புது கட்சி பேரை அண்ணா அறிவித்து ஒரு கட்சியின் தலைவராக பிஜேபி கூட்டணியில் சேர இருக்கிறார். பிஜேபி கூட்டணி தான் அவர் அண்ணன் போக முடியும், வேறு எந்த கூட்டணிக்கு அவர் போக முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை வெகு விரைவில் பார்த்தீங்கன்னா விஜய் கூட ஓபிஎஸ் அண்ணா ஆரம்பிக்கிற கட்சியும் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறது. அங்கே அண்ணா செங்கோட்டையன் இருக்கிறாரு. இன்னும் முன்னாள் அமைச்சர்கள்லாம் சில பேரை பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களும் இங்கே சேர்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிடிவி அண்ணன், ஓபிஎஸ் அண்ணன், இவங்க விஜய், இவங்கெல்லாம் ஒரு அப்படியே ஒரு அணியாக இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் சின்னையா அவர்களும் அந்த அணியில சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெகு விரைவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து கட்சிக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ விஜய் கட்சிக்கு கொள்கை இல்லை. அவர் இன்னும் அந்த மதவாத சக்தி அந்த சக்தின்னு சொல்லிட்டு இருக்கார், அந்த கட்சிக்கு கொள்கை இல்லை. இப்போ ஓபிஎஸ் அந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்னு தெரியல, அவர் என்ன பண்ண போறாருன்றது இப்போ இனிமேல் தான் தெரியும். அதே மாதிரி டிசம்பர் பத்து பத்து பதினஞ்சில் நடக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய கூட்டத்தில் அறிவித்து வெகு விரைவில் ஒரு கட்சியின் தலைவராக தர்மயுத்தம் ஓபிஎஸ் அவர்கள் புதிய அவதாரம் எடுக்க இருக்கிறார் என்பது இந்த செய்தியின் மூலமாக நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.